மனுஷனா பிறந்தா திருப்பெருந்துறை கோயிலுக்கு போகணும். எங்க போகணும்? ஆமா, அந்த கோயிலில் போய் வாசல்ல பிச்சைக்காரனா உட்காந்துருக்கணும். நான் சொல்லலை, மணிவாசகர் சொல்றார், நின் கோயில் வாயிலில் பிச்சனாக்கின. ஏன் அப்படின்னா இருக்கிற கோயிலையே ரொம்ப உயர்ந்த கோயில் திருப்பெருந்துறை ஆவுடையார் கோயில். சிஷ்யன் சிஷ்யன் சேர்ந்து குருநாதர் கட்டிய கோயில். நவக்கிரகம் கிடையாது, பரிகாரம் கிடையாது, கொடிமரம் கிடையாது, நந்தி கிடையாது, சிவலிங்கம் கிடையாது, அம்பாள் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஜோதி மட்டும்தான். ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதி. ஒரு தடவையாவது போகணும் திருப்பெருந்துறைக்கு. அங்க போய் சுவாமியோட இருந்து அந்த முன்னாடி வாசல்ல ஒருத்தன் நிற்பான், அப்படி குதிரை மேலே ஏறி பரிமேல் அழகன் அப்படியே நம்மளை பார்ப்பான், ஒரு பார்வை, நல்லா இருக்கியாடா. எப்படி குதிரையில சாமி வந்தாரோ அப்படியே பார்த்து ஸ்கேன் பண்ணி சிலை வடிச்சிருக்கிறார் மணிவாசகர். உள்ள போனீங்கன்னா ரெண்டு சிலை இருக்கும், முன்னாள் மணிவாசகர், இந்நாள் மணிவாசகர். அப்படி அமைச்சராக இருக்கும்போது அப்படி இருப்பார் பாருங்க. ஐயோ அப்பா, அந்த கம்பீரத்தை சொல்லவே முடியாது. தலையில கிரீடம் என்ன, கமண்டலம் குண்டலம் என்ன, 10 விரல்ல மோதிரம் என்ன, கட்டாழி என்ன, புலிநகம் போட்டு அப்படியே ஒரு சங்கிலி போட்டிருப்பார். அப்படி நெஞ்ச நிமித்தி நிற்பார் பாருங்க, இப்படி பார்வை, அந்த நேர் கொண்ட பார்வை, திமிர் கொண்ட நெஞ்சு. ஆனால் சாமி ஆட்கொண்ட பிறகு அப்படியே அடுத்த தூணில் பார்த்தீங்கன்னா, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமணி என் தாழ்வாழ்க, கையால் தொழுது உன் கழல் சேவடி கழுமத்தழிவு கொண்டு எய்யாது எந்தன் தலைமேல் வைத்து எம்பெருமான் எம்பெருமான் என்று ஐயா எந்தன் வாயால் அலற்றி அலல் சேர் மெழுகு வப்ப நின்றேனேன்னு அப்படி அப்படி ரெண்டு கையை மார்போடு அணைச்சிக்கிட்டு கூனி குறுகி நிற்பாரே மணிவாசகர். அந்த மணிவாசகர்.